Welcome to great Kirikalan magic show.
உயிரே உயிரே, தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
panipuri தண்ணி செய்கிறதுக்கு மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் சேர்த்துருக்கோம். ஆல்ரெடி ஜாரில் போட்டாச்சு. இதோட வந்து பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா ரொம்ப காட்டுனால ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, புதினா கொத்தமல்லி சேர்ந்து ரெண்டு கைப்பிடி, நல்லா இப்படி பிடிச்சிங்கன்னா ரெண்டு கைப்பிடி நல்லா தாராளமாக வர மாதிரி புதினா கொத்தமல்லி சேர்த்து நான் ஆஞ்சு வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிடலாம். நான் ஆல்ரெடி வந்து வெங்காயமும் இதில் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்குல வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வெங்காயமும் ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம தண்ணிக்கு இதை ரெடி பண்ணிவிட்டு பூரி பொரிச்சிருவோம். போட்டாச்சா? இப்போ ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு பூண்டு போட்டிருக்கு. இது வந்து இஞ்சி போட்டாச்சு. புதினா கொத்தமல்லி சேர்த்து இப்போ போட போகிறோம். பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ எல்லாத்தையும் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. இலை இலையாக தான் இருக்கும். ஏன்னா இதை நம்ம வந்து ஃபில்டர் பண்ண போகிறோம். இதை இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது புளி கரைச்சி நல்லா வச்சுருக்கோம். இப்போ இந்த தண்ணியை இதோட நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போது தண்ணி நல்லா ரெடி பண்ணியாச்சு. இதில் ஒரு எலுமிச்சை பழத்தையும் அரை எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட போகிறோம். ஓகே சார், நான் வந்து இந்த பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சூடாயிடுச்சு. ஒன்று ஒன்று சின்னது பெருசுமாக தான் வரும். நல்லா பொரித்து எடுத்துட்டு ஒரு தட்டு நிறைய இப்போ நம்ம பானிபூரி பொரிச்சிருக்கோம், கொண்டு போய் கொடுப்போம்.
நல்லா இருக்கா? Thank you.
இந்த ஊர்ல யாராவது இருக்கணும்னு நினைக்கிறது அந்த ஊர்னால இல்ல, அங்க இருக்கிற மக்களால தான். நான் ஊரு ஊரா திரிஞ்சு கடைசியா இங்க வந்திருக்கேன்.
சாப்பிடு சாப்பிடு.
செம டேஸ்டா இருக்கு.
நாம ரெண்டு பேரும் கொஞ்சம் அவகாசம் எடுத்துப்போம்.
ஆ ஓகே ஓகே, thank you.
ஒத்து வரலன்னா
எங்க அம்மா பண்ணா சூப்பராக தான் இருக்கு.
நானே வெளியில.
Build up பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
சொல்ல மறந்துட்டேன்.
A few moments later.